ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sun pedia tamil, நான் உங்கள் சோழராஜன். பொதுவாகவே மக்களாக இருக்கிற நாம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு முக்கியமான ஆசை, விருப்பம், அன்றாட தேவைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, மற்றவர்கள் நம்மளுடைய பேச்சை கேட்கணும். நாம வந்து சொல்கிற ஒரு விஷயத்தை அவர்கள் காது கொடுத்து கேட்டு உடனே அதை செயல்படுத்தணும். இப்படி பலருக்கும் இருக்கும். அதுக்காக நம்ம அரசன் ஆக முடியாது இல்லை. இப்போ எல்லாருமே ராஜாவாக இருந்தால் பணியாளர்கள் இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா உலகத்துல பிறந்த எல்லாருமே ராஜாவாக ஆக முடியாது. அதே சமயத்துல எல்லாருமே வந்து ஒரு சாதாரண நிலைமையிலே இருக்கணும் அப்படின்னும் கிடையாது. அவ அவர்களுடைய மன ஆற்றலை பொறுத்தும், அவ அவர்களுடைய அந்த உழைப்பை வெளிப்படுத்தும் விதத்தை பொறுத்தும் அவர்களுடைய முன்னேற்றம் என்பது இருக்கதான் செய்யும். அப்படி முன்னேறுவதற்காகத்தான் நமக்கு வந்து ஆறாவது அறிவை கொடுத்து யோசிச்சு சிந்திச்சு எப்படி வந்து நல்ல நல்ல விஷயங்களை பயன்படுத்தி நாம் வந்து வாழ்க்கையிலே ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மற்றவர்களுக்கு பின்னாடி வருகிற சந்ததியினருக்கு உதாரணமாக இருந்து மறைந்து போக வேண்டும் என்பது நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு நியதியா இருக்கு. அந்த வாழுகிற காலத்துல நாம வந்து எப்போதுமே பிறர் நம்மளை மதிக்கணும், பிறர் நம்மளை கவர்ந்து, நாம் அவர்களை கவர்ந்து இழுக்கணும், அவர்கள் எப்போதும் நம்ம மேல அன்பு செலுத்தணும் அப்படி என்பதுல எல்லோருக்குமே வந்து ஒருமித்த கருத்து தான் இருக்கும். யாருக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனா சில பேருடைய குணாதிசயங்கள்னால அவர்களுடைய செயல்பாடுகள்னால பலரும் வெறுத்து போயிடுவாங்க. கூட வந்து பழகுவதற்கோ நட்பு கொள்வதற்கோ வந்து தயங்குவாங்க. அப்படிப்பட்ட சில குணாதிசயங்கள் இருப்பாங்க. ஆனாலும் அவர்களுக்கும் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பிறர் நம்மளோட வந்து அன்பாக பேசணும், நம்ம வந்து சொல்வதை கேட்கணும், நாம் என்ன சொல்றோமோ அதை பிறர் காது கொடுத்து கேட்கணும் என்பது பலருக்கும் இருக்கிற ஒரு எண்ணமா தான் இருக்கும். ஆனாலும் அவர்களுடைய அந்த பிஹேவியர்னால சே அந்த அவருடைய ஒழுக்கத்தினால் சில நேரங்கள்ல அவர்கள் வந்து உதாசீனப்படுத்தப்படுவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். இது வந்து மனதை வந்து ஒருநிலைப்படுத்தாமல் பலவிதமான போக்கிலே மனதை செலுத்துவதனால், கட்டுப்படுத்த முடியாததனால் ஏற்படுகிற விளைவா இருக்கு. சரி, இதெல்லாம் போட்டோம், எனக்கு அதெல்லாம் தெரியாது, எங்க போனாலும் மற்றவர்கள் என்னை மதிக்கணும், நான் வந்து சொல்றதை கேட்கணும், என்னை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்கணும். இப்படி வந்து எல்லாருக்கும் இருக்கும்ல பொதுவான ஒரு விஷயங்கள். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு அற்புதமான ஒரு மந்திரமாக நம்ம சித்த புருஷர்கள் அகத்தியர் போன்ற மகரிஷி அருளிய சிறப்பான vasiya mandirangal நிறைய இருக்கு. இந்த காலத்துல வந்து இதை வந்து சிலரும் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்கிற நபர்கள் எத்தனையோ பேரை பார்த்துருக்கோம். அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட இந்த விஷயத்தை தான் அப்படி சொல்றாங்களே தவிர இந்த பிரபஞ்சத்தோட மொத்த விஷயத்தையும் மனதில் நிறுத்தி இது எப்படி இயங்குது அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக ஏதோ ஒரு தியரியை சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை, அது அந்த தியரி சொல்றாங்கல்ல அதற்கு மூல காரணம் அப்படி என்பது போல நீண்டுகிட்டே போகும். இதை வந்து அறிவியலும் ஒத்துக்குது. அதனால அறிவியலே ஒத்துக்குது. நம்மள மாதிரி சில ஆசாமிகள் தான் வந்து விதண்டாவாதத்துல பேசிட்டு இருப்பாங்க. அதனால மூட நம்பிக்கை போல தெரிந்தாலும் இதெல்லாம் மனம் சார்ந்த விஷயமா தான் இருக்கு. இது ஒரு அறிவியல், அவ்வளவுதான். நாம வந்து எதை வந்து எண்ணி இப்ப சொல்றாங்க சீக்ரெட், த சீக்ரெட் அப்படின்ற ஒரு படமோ புக்கோ எடுத்து பார்த்தா மனதின் ஆற்றல்னால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இதை மட்டும் ஒத்துக்கிறீங்கல்ல, அது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னதோட பரிமாணம் தான். இந்த காலத்துக்கு ஏற்றபடி அவங்க சொல்றாங்க, அவ்வளவுதான். அந்த காலத்துல மந்திரமாக உறுதிமொழியாக நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை நம்ம எளிமையா வந்து நம்ம பயன்படுத்தாம உள்ளூர் குளம் தீர்த்தமாவாது அப்படின்னு போல நம்மளுடைய தாய்மொழியில தமிழ்ல சொல்லிய சொல்லிய எத்தனையோ விஷயங்களை நம்ம வந்து மதிக்கிறதே கிடையாது, அதை ஒரு பொருட்டா நினைக்கிறதே கிடையாது. ஃபாரினர் வந்து த சீக்ரெட் அப்படின்னு புக்கு எழுதுன உடனே அதை வாங்கி வாங்கி படிக்கிறது. இப்படிதான் நம்மளுடைய உலகம் இருக்கு. அதனால எளிமையாக ஒரு சில விஷயத்த சொன்னாலும் அதற்கு மதிப்பு கிடையாது. ஊருக்கு ஊரு இந்த இதிகாசங்கள் புராணங்கள் அதெல்லாம் படிச்சு அதுக்கு வந்து விளக்கங்கள் வழங்குவாங்க. இப்போ கூட வந்து திருவாசகம் முற்றுவோதல் அப்படின்னு சொல்லி சிவாலயங்கள்ல வந்து மாதந்தோறும் ஒவ்வொரு ஊர்களில் ஒரு ஒரு பெரிய பெரிய ஆலயங்கள்ல நடத்துவாங்க. எத்தனை பேர் அதை போய் கேட்குறாங்க? நம்மளால தான் படிக்க முடியலையே, அப்ப சொல்றதையாவது நம்ம போய் கேட்கலாம்ல. அப்படியும் கேட்கறதுக்கு என்பது மக்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமையில விடுமுறை நாட்கள்ல தான் எத்தனையோ கோயில்கள்ல இந்த மாதிரி திருவாசகம் முற்றோதல் அப்படி என்பதை வந்து நடத்துறாங்க. ஒரு நாள் நம்மளால தனிச்சையாக அதற்கு செலவிட முடியாத போது ஒரு பொழுதுபோக்காக போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அதை கேட்டுட்டு வருவது எவ்வளவு சிறப்பு. அந்த காலத்துல அப்படிதான் செஞ்சாங்க. ஊர் மக்கள்லாம் ஒன்று கூடி அந்த ஊர்ல ஒரு பெரிய பஞ்சாயத்து தலைவர் வீட்லயோ ஏதோ ஒரு இடத்துல பொது இடத்துல கூடி எல்லாம் கேட்பது என்பது வழக்கமா இருந்துச்சு.
தொலைக்காட்சி இல்லை, சினிமா இல்லை. அதனால வந்து கதை மூலமாக நீதியை, அதே சமயத்தில் புராண கதைகளுடைய கருத்துக்களை, தெய்வ நம்பிக்கையை, இப்படி நிறைய விஷயங்களை வந்து அவங்க சொல்ல முடிஞ்சது, எடுத்து உரைக்க முடிஞ்சது. இந்த காலத்தில் அப்படிலாம் இல்லை. இருந்தாலும் ஒரு சில இது போன்ற பதிவுகளில் சில விஷயங்களை நம்ம சொல்லி, சில அதை வந்து கேட்டு அதை வந்து சில பேர் பயன்பெறுவாங்க, பயன்பெறுகிறாங்க அப்படின்பதில் எங்கோ ஒன்று நடக்கிறதுல ஒரு சந்தோஷம்தான். பலரும் அதை வந்து விரும்புகிறாங்க. ஒரு சில பேர் தான் வந்து அவர்கள் அவர்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும் அப்படின்றதுனால சொல்கிறவர்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரியே வந்து சொல்லுவாங்க. சொல்கிறவர்களும் அதை வந்து எப்படி சொல்லணும், இது எப்படி செயல்படுது அப்படி என்பதை ஒரு டெக்னிக்கலாக சொல்லணும். கண்மூடித்தனமாக சொன்னால் அது மூட நம்பிக்கையாக தான் இருக்கும். அதனால சொல்கிற விதமும் நியாயமாக அதை எப்படி செயல்படும் என்பதை எடுத்து சொல்லும் போது மட்டும்தான் புரியும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படி என்பதை நான் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுதான் சொல்றேன். எல்லாமே மனதின் ஆற்றல்னால நடப்பது என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இங்க சொல்கிற மந்திரங்களும் சரி, செய்கிற அந்த தாந்திரிகமும் சரி, மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு, அந்த சிந்தனையை குவிப்பதற்கு ஒரு செயல்முறையாகவும் ஒரு உபகரணமாகவும் தான் இருக்கு. இதை இதை பற்றி சொல்லணும்னா நீண்டுகிட்டே போகும், நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டே போகலாம். பதிவின் நீளமா காரணமாக நம்ம வந்து இதோட அந்த விஷயத்தை முடிச்சுட்டு, இப்போ நீங்க தினமும் இந்த ஒரு விஷயத்த, இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு வீட்டை விட்டு நீங்க எங்க கிளம்பி போனாலும் உங்களுக்கு வெற்றியே உண்டாகும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா எல்லாரும் விரும்புறது அதுதானே. நம்ம போற இடத்துல நமக்கு வெற்றி உண்டாகணும், நம்ம செய்யற வேலையில வெற்றியே உண்டாகும் வேண்டும் என்பது அனைவருக்குமான ஒரு விஷயம். அற்புதமான இந்த விஷயத்துக்கு நாம் பல மனிதர்களை சார்ந்திருக்கிறோம் அப்படின்றதுனால பிற மனிதர்களுடைய மனம் வந்து நமக்கு வசப்பட வேண்டும். வசப்பட வேண்டும்னா நம்ம மேல ஒரு நல்ல எண்ணம், நம்ம சொன்னா சரியா தான் இருக்கும், நம்ம சொல்வதை செய்யலாம் அப்படின்னு அவங்க நினைக்க தூண்டணும். அதற்கு நம்மளுடைய ஆறாவை புதுப்பிக்கணும், ரெஃப்ரெஷ் பண்ணணும். அதற்கு மந்திர உபாசனைகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி அந்த மந்திரத்தோட ஆற்றல், அந்த என்ன மந்திரம் சொல்றோமோ அதனுடைய வைப்ரேஷன் என்பது நேர்மறையாக இருக்கிற பட்சத்தில் நாம் சந்திக்கிற நபர்களும் நேர்மறையாக நம்மளோடு பழகுவாங்க, நேர்மறையான விஷயங்களே நமக்கு நடக்கும் என்பதுதான் இங்க இருக்கிற சாராம்சம். பொதுவாகவே எல்லாரும் செய்கிற விஷயம், நீங்க எங்க போனாலும் அந்த இடத்துல உங்களுக்கு எப்போதுமே தோல்வியே ஏற்படாமல் வெற்றியே ஏற்படணும் அப்படின்னு சொன்னா, காலையில குளிச்சு முடிச்சு உங்களுடைய பூஜை அறையில இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் அலங்காரம் செய்கிற அறையாக இருந்தாலும் சரி, ஒரு கண்ணாடி, அந்த கண்ணாடி முன்னாடி நின்று இந்த மந்திரத்தை ஒரு ஏழு முதல் ஒன்பது, பதினெட்டு இப்படி வந்து உங்களுக்கு எத்தனை எண் வசதியாக இருக்கோ அத்தனை தடவை வந்து இந்த மந்திரத்தை உங்கள் முகத்தை பார்த்து நிறுத்தி நிதானமாக உங்கள் முகத்தை நன்றாக பார்த்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கும். உச்சரிக்கும் போது கண்டிப்பாக உங்கள் முகத்தோடைய அந்த தோற்றத்தை முழுசும் நீங்கள் வந்து உள்வாங்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். கவனத்தை வேற எங்கேயும் சிதற விடாம உங்க முகத்தின் மேலேயே நீங்க வந்து உங்களுடைய கவனத்தை வைக்கணும் என்பதுல ரொம்பவே முக்கியமா இருக்கணும். இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்களில கவனத்தை செலுத்தாம நீங்க சொல்லும் போதுதான் இந்த சொல்ற விஷயம் நடக்காமல் போகும். பலரும் அதை வந்து சரியா ஃபாலோ பண்ணாம இவர் சொன்னது நடக்கல அப்படின்னு சொல்லி சொல்வது பொத்தாம் பொதுவான ஒரு விஷயமா இருக்கும். அதனால கவனத்தை குறிப்பிட்ட காரியத்தின் மீது வைக்கும் போதுதான் அந்த விஷயம் நிறைவேறும், கண்டிப்பாக நடக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் ஒரு ஏழு முறையோ ஒன்பது முறையோ இல்லை பதினெட்டு முறையோ இருபத்தி ஒரு முறையோ அந்த ஒத்தைப்படை எண்ணில் நீங்கள் சொல்லிட்டு உங்களுடைய அலுவலக வேலையை பார்க்க போயிடலாம். இப்படி சொன்ன அன்னைக்கே எனக்கு சிறப்பாக நடக்குமானா உங்களுடைய ஆறாவை ரெஃப்ரெஷ் பண்ணணும். நீங்கள் சொல்ல ஆரம்பிக்க ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் தொடர்ந்து சொல்லும் போது உங்கள் ஆறா எப்போதுமே அந்த பாசிட்டிவ் மோட்லேயே இருக்கும். அப்படி இருக்கும்போது எங்குமே உங்களுக்கு வெற்றி தான். எங்கே போனாலும் நீங்கள் வந்து தன்னிச்சையாக ஒரு பிரார்த்தனை செய்யணும்னு அவசியம் கிடையாது. இதை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு போனால் போதும், போகிற இடம் எல்லாம் உங்களுக்கு வெற்றியே உண்டாகும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படின்னு சொல்கிறேன். வசி வசி சர்வமும் வசி, சகலமும் வசி, சகலரும் வசி. வசி வசி சர்வமும் வசி, சகலமும் வசி, சகலரும் வசி. வசி வசி சர்வமும் வசி, சகலமும் வசி, சகலரும் வசி. அவ்வளோதான். எளிமையான இந்த ஒரு மந்திரத்தை கண்ணாடி முன்னாடி நின்று கண்ணாடியில் உங்களோட முகத்தை நன்றாக பார்த்து உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் குறைஞ்சபட்சம் ஏழு முதல் ஒரு இருபத்தி ஒன்று வரைக்கும் தாராளமாக சொல்லலாம். மேற்கொண்டும் சொல்வதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. தாராளமாக சொல்லலாம் உங்களால் விருப்பம் இருந்தால்.
தினமும் இதை ஒரு வாடிக்கையான ஒரு விஷயமாக நீங்கள் குளிச்சுட்டு கிளம்பும்போது நீங்கள் உங்களுக்கான முக அந்த பூசு சாயம், முக மேக்கப்லாம் நீங்கள் பண்ணுறதுக்காக ட்ரெஸ்ஸிங் ரூமில் போவீங்க இல்லையா, அந்த கண்ணாடி முன்னாடி நீங்கள் சொன்னாலும் சரி, அல்லது பூஜை அறையில் ஒரு சின்னதாக கண்ணாடி வச்சு நீங்கள் சொன்னாலும் சரி, எப்படியோ தினமும் அதை சொல்லிட்டு நீங்கள் போகிற பட்சத்தில் சிறப்பானதாக இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஆறா ரெஃப்ரெஷ் ஆகி ஒரு சிறப்பான அனுகூலமான ஒரு விஷயங்கள் நீங்கள் எங்கே கிளம்ப எங்கே கிளம்பி போனாலும் இதை நீங்கள் சொல்லிட்டு போகும்போது அந்த இடத்துல நீங்கள் நினைச்ச காரியங்கள் உங்களுக்கு வெற்றியே உண்டாகும். நினைச்ச நபர்களை சந்தி சந்திப்பதும் நினைச்ச நபர்கள் உங்களுக்கு ஏற்றாற் போல நேர்மறையாக உங்களுக்கு பதிலை தருவார் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.